காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் கோவூர் ஊராட்சி அம்பாள் நகர் அங்கன்வாடி மையத்தில் மாநில குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் பாலூட்டும் தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் பள்ளி கல்வித்துறை சார்பில் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி திட்டத்தின் கீழ் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் அரசு பள்ளிகளில் சிறப்பாக செயல்படுத்தி கொண்டிருக்கும் சிறந்த சுற்றுச்சூழல் களப்பணிகள் ஆற்றிய மாணவ மாணவியர்கள், ஆசிரியர்கள், பள்ளிகள் மற்றும் அரசு பள்ளிகளுடன் இணைந்து செயலாற்றிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுக்கு பாராட்டு சான்றிதழ்கள் மற்றும் கேடயங்களை மாவட்ட ஆட்சித்தலைவர் கலைச்செல்வி மோகன் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாக மக்கள் நல்லுறவு மைய கூட்டரங்கில் நடைபெற்ற விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டம் மாவட்ட வருவாய் அலுவலர் வெங்கடேஷ் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் வேளாண்மை துறை, வேளாண் பொறியியல் துறை, தோட்டக்கலைத்துறை, கூட்டுறவுத்துறை, வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, பொதுப்பணித்துறை உள்ளிட்ட அனைத்து துறை சார்ந்த அலுவலர்களும் இக்கூட்டத்தில் கலந்து கொண்டு வேளாண்மை திட்டங்கள் தொடர்பாக அறிவுரைகள் விவசாயிகளுக்கு வழங்கினர். மேலும் விவசாயிகளிடம் இருந்து பெறப்பட்ட கோரிக்கை மனுக்களுக்கு துறை சார்ந்த அலுவலர்கள் விளக்கம் அளித்தனர். விவசாயிகள் நலன் காக்கும் கூட்டத்தில் விப்பேடு கூட்டுறவு சங்கத்தின் மூலம் நான்கு விவசாய பயனாளிகளுக்கு ரூபாய் ஒரு லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரம் மதிப்பீட்டில் கால்நடை பராமரிப்பு கடன்களும், வேளாண்மை உழவர் நலத்துறை ஐந்து விவசாய பயனாளிகளுக்கு ரூபாய் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு மதிப்பிலான பசுந்தாள் உர விதை, உளுந்து விதை போன்ற வேளாண் இடுபொருள்களையும் மற்றும் ஒரு விவசாய பயனாளிகளுக்கு இயற்கை விவசாய சான்றிதழ்களையும் மாவட்ட வருவாய் அலுவலர் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் ஒன்றியம் கொட்டவாக்கம் மூலப்பட்டு ஏரியில் மீன்வளம் மற்றும் மீன்வளத்துறை சார்பில் மீன் குஞ்சுகள் இருப்பு திட்டத்தின் கீழ் மாவட்ட ஆட்சித்தலைவர் பதிமூணாயிரம் மீன் குஞ்சுகளை ஏரியில் வளர்ப்புக்காக விட்டார். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை சார்பில் ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை கட்டுப்பாட்டில் உள்ள நீர்நிலைகளில் மீன் குஞ்சுகள் இருப்பு திட்டத்தின் கீழ் நூத்தி ஐம்பது ஹெக்டேர் இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள ஊரக வளர்ச்சி மற்றும் உள்ளாட்சித்துறை நீர்நிலைகளில் ஆறு மாதம் வரை நீர் தேங்கி நிற்கும் நீர்நிலைகள் தேர்வு செய்யப்பட்டு தகுதியான நீர் பரப்பில் ஒரு ஹெக்டேருக்கு இரண்டாயிரம் எண்ணிக்கை வீதம் கணக்கிடப்பட்டு மீன் குஞ்சுகள் இருப்பு செய்யப்படுகிறது. அதன்படி ஆத்தூர் அரசு மீன் பண்ணையில் இருந்து இந்திய பெருநகர மீன் குஞ்சுகளான கட்லா மற்றும் ரோகு ஆகிய மீன் குஞ்சுகள் இனங்களில் ஐந்து முதல் பத்து சென்டிமீட்டர் வரை நன்கு வளர்ந்த மீன் குஞ்சுகள் கொண்டு வாலாஜாபாத் ஒன்றியம் கொட்டவாக்கம் மூலப்பட்டு ஏரியில் ஆறு புள்ளி ஐந்து ஹெக்டேர் பரப்பில் மாவட்ட ஆட்சித்தலைவர் பதிமூணாயிரம் மீன் குஞ்சுகளை ஏரியில் வளர்ப்புக்காக விட்டார். அதனைத் தொடர்ந்து வாலாஜாபாத் ஒன்றியம் வையாவூர் மதுரநல்லூர் ஏரியில் ஏழு ஹெக்டேர் பரப்பில் பதினான்காயிரம் எண்ணிக்கை கொண்ட மீன் குஞ்சுகளையும் விடப்பட்டது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஐயப்பந்தாங்கல் ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் மாநில குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன் தலைமையில் நடைபெற்றது. உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் ஐயப்பந்தாங்கல் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்காம் ஆண்டில் மேற்கொள்ளப்பட்ட பணிகள் மற்றும் நிர்வாக பணிகள் குறித்த பதிவேட்டினை கிராம பொதுமக்கள் முன்னிலையில் வைக்கப்பட்டது. கிராம சபை கூட்டத்தில் ஊராட்சி செயலர் அவர்கள் பதினான்கு தீர்மானங்கள் கிராம பொதுமக்கள் முன்பு வாசித்தார். தீர்மானத்தினை பொதுமக்கள் அனைவரும் ஒருமனதாக ஏற்றுக்கொண்டனர். மேலும் கிராம ஊராட்சி நிர்வாகம், பொது நிதி செலவினம் மற்றும் திட்டப் பணிகள் குறித்து விவாதித்தல், கிராம ஊராட்சிகளின் தணிக்கை அறிக்கை, தூய்மையான குடிநீர் விநியோகத்தினை உறுதி செய்தல், மக்கள் திட்டமிடல் இயக்கம், இதர பொருட்கள் தொடர்பாக கிராம சபை கூட்டத்தில் மாநில குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தலைமையில் விவாதிக்கப்பட்டன. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஒன்றியம் பரணிபுத்தூர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்ற புகைப்படத்துடன் கூடிய வாக்காளர் பட்டியல் சிறப்பு சுருக்க திருத்த முகாமினை மாவட்ட ஆட்சித்தலைவர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியம் கொளப்பாக்கம் ஊராட்சியில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடு நடவடிக்கை பணிகளை, மழைநீர் வடிகால் கால்வாய்களை மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் கந்தசாமி, மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் வடகிழக்கு பருவமழை முன்னேற்பாடு நடவடிக்கையாக வெள்ளத்தினால் அதிகமாக பாதிப்பு ஏற்படக்கூடிய பகுதிகளில் உள்ள மழைநீர் வடிகால் கால்வாய் பகுதிகளையும் உபரிநீர் கால்வாய்கள், நீர்வரத்து கால்வாய்கள் ஆகியவற்றின் தூர்வாருதல் போன்ற பணிகளையும் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதனைத் தொடர்ந்து குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியம் கொளப்பாக்கம் ஊராட்சியில் மழை வடிநீர் கால்வாய்களை மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் மற்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகியோர் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டனர். காஞ்சிபுரம் இந்தியன் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிறுவனத்தின் மூலம் படித்த வேலைவாய்ப்பட்ட இளைஞர்களுக்கு இலவச தொழில் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. இப்பயிற்சி தங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருப்பதாக பயனாளிகள் தெரிவிக்கின்றனர்.